பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு EM. இதுக்கு முன்னாடி EM பற்றி நிறையா வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அது எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா, காடுகளில் என்னென்ன வேலையை EM செய்யுது அப்படின்னு போட்டிருந்தோம். இப்போ காடுகளை தவிர்த்து என்னென்ன வேலைகளை EM செய்யுது அப்படிங்கிறதா இந்த பதிவுக்குள்ள போகலாம். இந்த EM கொண்டு போய் அப்படியே சாக்கடைக்குள்ளேயோ தொட்டிக்கோ வீடு துடைக்கவோ மாட்டுக்கோ பயன்படுத்தக்கூடாது. இதை எப்படி பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒரு 20 லிட்டரு தண்ணியை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அதுக்குள்ளே 2 கிலோ சர்க்கரையை போடுங்க. அடுத்து அதுலேயே 1 லிட்டரு EM ஊற்றி விட்டு நல்லா மூடி நிழல்ல வச்சிட வேணும். வச்சதுக்கு அப்புறமா 7 நாள் கழிச்சிங்கன்னா இந்த EM வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாட்டுக்கு, வீடு துடைக்க, கிணத்துக்கு பாசம் எடுக்க எல்லாத்துக்குமே பயன்படுத்த முடியும். இதை அப்படியே பயன்படுத்துனீங்கன்னா 100% இது பலனை கொடுக்காது. வீட்டில் இந்த EM வந்து எந்தெந்த இடத்துல பயன்படும் அப்படின்னா, வீட்டில் சலதார தொட்டி இருக்கும், அதில் வாசம் வரும். அதில் கொஞ்சோண்டு EM தண்ணியோடு கலந்து ஊற்றி விட்டீங்கன்னா அந்த ஸ்மெல் துர்நாற்றங்களை இந்த EM வந்து போக்கிரும். பாத்ரூமில் நீங்கள் வந்து ஊற்றி விட்டீங்கன்னா பேட் ஸ்மெல் வர்றதை தடுத்துரும். வீடு வலிக்கும் போது கொஞ்சோண்டு EM ஊற்றி அப்படியே தொடச்சி விட்டீங்க அப்படின்னா தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் பூஞ்சானங்கள் இருந்தால் இதை வந்து அழிச்சிரும். வீட்டுக்கு இது பயன்படும். அடுத்து வீட்டுக்கு எதுக்கால ஒரு சாக்கடை தண்ணி இருக்குது, கொசுக்கள் வருது, ஸ்மெல்லு வருது அப்படின்னு நம்ம அந்த இடத்துல ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வராமல் இது வந்து தடுத்து நிறுத்திடும். அடுத்து நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு, மாடு, கோழி, மீன் இதுக்கு எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு நம்ம தண்ணியில் ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியை அந்த ஆடு மாடு குடிக்கும்போது வயிற்றை வந்து இதை சுத்தம் பண்ணி உங்கள் மாடுகளும் ஆடுகளும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து இந்த EM வந்து உதவியாக இருக்கும். அடுத்து விவசாயத்தில் நம்ம சொட்டு நீர் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அந்த சொட்டு நீர் வந்து அதிகமாக அடைச்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 100 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு 2 லிட்டர் EM வந்து ஊற்றி அந்த வெஞ்சுரி வழியாக போகிற மாதிரி வச்சுட்டு, அப்போ போனோடனேயே அந்த வெஞ்சுரியை அடைச்சிட்டு ஒரு 2 நாளைக்கோ ஒரு நாளைக்கோ அந்த தண்ணி EM தண்ணி அந்த சொட்டு நீர் டியூபுக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அடுத்து தண்ணியை நம்ம எண்டு கேப்பை ஓப்பன் பண்ணி விடும்போது அந்த EM என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இடத்தையெல்லாம் அடைப்பையெல்லாம் நீக்கிவிட்டு சீராக சொட்டு நீர் வந்து இயங்கிறதுக்கு இந்த EM வந்து உதவி புரியும். ஒரு சிலர் வந்து HCl hydrochloric ஆசிட்டை வந்து சொட்டு நீர் அடைப்பு எடுக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதுவும் அடைப்பை எடுக்கும், இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னா அதில் இருக்கிற பவர் அதிகமாக இருக்கிறதுனால மண்ணை வந்து எரிக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது. மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்துடும். இது ஒன்று என்ன பண்ணுன்னா சொட்டு நீரினுடைய அடைப்பையும் எடுக்கும். மண்ணுக்கு போன உடனே பயிருக்கான உரமாக மாறி மண்ணில் இருக்கிற சத்துக்களையா எல்லாம் எடுத்து கொடுக்குற வேலையை இந்த EM பண்ணு. அப்போ ஒரே கல்லில் 2 மாங்காயை இந்த EM அடித்து தருது. அடுத்து நம்ம தோட்டத்தில் எந்த பொருளை மக்க வைக்கிறனாலும் அந்த EM வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியோ 200 மில்லியோ ஊற்றி அந்த மேலே தெளித்து விட்டோம் அப்படின்னா இலதலை, சருகு, காம்பு எல்லா பொருளையுமே இது மக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ தொட்டியில் கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலே நிறைய பாசம் வந்து கட்டிக்கும். அந்த பாசத்தை அப்புறப்படுத்த முடியாமல் தடுமாறிட்டு நிறையா விவசாயிகள் வந்து இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பெருக்கம் செய்யப்பட்ட 20 லிட்டரு EMலேருந்து ஒரு 2 லிட்டர் நீங்கள் எடுத்து கிணத்துக்குள்ளேயோ தொட்டிக்குள்ளேயோ வார வாரம் 7 நாளைக்கு ஒரு டைம் 4 டைம் ஊற்றுனீங்க அப்படின்னா அது போய் தண்ணிக்குள்ளே போன உடனேயே அந்த நியூட்ரியன்ட் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து அந்த பாசங்கள் வளர முடியாமல் போயிடும். தொடர்ந்து 4 வாரத்துக்கு 2 2 லிட்டர் நீங்கள் அந்த கிணத்துக்குள்ளேயோ தொட்டிக்குள்ளேயோ ஊற்றிட்டு வந்தீங்கன்னா முழுமையாக அந்த பாசத்தை கட்டுப்படுத்த முடியும். தோட்டத்தை தவிர்த்து ஆடு மாடு வீடு சாக்கடை பாசம் எடுக்க இந்த மாதிரி EM பயன்படுத்தி ஒரு நல்ல பலனை விவசாயிகள் அடைய வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.